முத்தூர் ஆட்டு சந்தை மிகப்பெரிய ஆட்டு சந்தை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேங்க. சரி, நம்ம இந்த வாரம் நம்ம ஒரு பிளாக் எடுத்து போடுவோம், வாரம் வாரம் குன்னத்தூர் சந்தையில் தான் நம்ம வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்ட்டு சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை நைட்டு போயிருந்தாங்க. பார்த்தா அதிகாலை சந்தைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நைட்டு 11:30 மணிக்கே சரியான கூட்டங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் ஆட்டோக்கள் நிறையா வியாபாரத்துக்கு கொண்டு வந்த ஆடுகளை ஏற்றிட்டு ரொம்ப லைனாக நின்றுருந்தாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு சரி நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப நேரம் நின்றுருந்தேன். சரி இதுக்கப்புறம் ஆகாது அப்படியே ஒரு நடை விடுவோம்னு சொல்லி வண்டியை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு நாங்களும் போனோங்க. பார்த்தா எக்கச்சக்கமான ஆட்டோக்கள் நின்றுட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு ஆட்டோவிலையும் 10 ஆடு 20 ஆடு கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே அதிக அளவில் சினை ஆடுகள், அந்த கறிக்கிடாய்கள் தான் அதிகமாக விற்பனையாகுதாமாங்க. இந்த சந்தை ரொம்ப மிகப்பெரிய சந்தை. இங்கே வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மதுரை, தேனி, திண்டுக்கல் இது போல் வெளி மாவட்டம் வெளி மாநிலங்களிலிருந்தும் நிறைய பேர் ஆட்டு வியாபாரிகள் வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து அதிகமாக வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதிகாலையில் சந்தை நடைபெறதுனால என்னாச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் கறிக்கடாய்கள் கறி வெட்டுறவங்க அதிகமாக இந்த சந்தைக்கு வந்திருந்தாங்க. கறிக்கடை ஓனர்கள் இங்கே நிறைய ஆட்டு வியாபாரிகளும் ஆடை வாங்கி விற்கிறவங்களும் இருந்தாங்க. நிறைய ஆட்டு கறி ஓனர்களாக கேட்கும்போது 2 பல் ஆடு தாங்க அதிகமாக இங்கே வியாபாரத்துக்கு வரும், அதுக்குள்ளே வாங்கினோம்னா தான் கறி நல்லா இளம்பாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த சந்தைக்கு வந்தோம்னா நாங்கள் வேணுங்கிற ஆடெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. ஒவ்வொரு ஆடும் நல்லா தரமாக நல்லா நீட்டு போக்காகவும் ரொம்ப செழிப்பாகவும் வளர்த்திருந்தாங்க. இங்கே அதிக அளவில் தண்ணி அடிச்செல்லாம் கொண்டு வருவாங்களாண்ணா அப்படின்னு கேட்கும்போது அந்த மாதிரிலாம் இங்கே யாரும் கொண்டு வரது இல்லைங்க, ஏதோ ஒரு சில பேர் கொண்டு வரலாம், ஆனால் 100க்கு 80% அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. நாங்கள் வார வாரம் இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்களும் சரி யாரை ரேட் கேட்டு வீடியோ போடுவோம்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்களே, அதனால் சரி நம்ம ரேட் கேட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு ரேட் கேட்கும்போது இப்போ தாங்க சந்தை தொடங்கியிருக்கு, வியாபாரம் பார்க்கணும் வேறு வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர யாருமே வீடியோ கொடுக்க முன் வரல. நீங்கள் வீடியோ எடுக்கணும் அப்படின்னா காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே வாங்க வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து நாங்கள் அந்த அன்னைக்கு போனதில் பார்த்தா நைட்டு ஒரு 12 மணியிலிருந்து ஒரு 2:30 மணிக்குள்ளேயே ஒரு 40% ஆட்டோட வியாபாரம் முடிஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு சொல்லலாம். பரபரப்பாக விற்பனை, ஆட்டோ உள்ளே வருது, வியாபாரம் பேசுகிறாங்க, ஆட்டோ எடுக்கிறாங்க, போகிறாங்க, இப்படியே தான் இருக்குதுங்க. நிறைய கறிக்கடை வச்சுருக்கிறவங்களாம் வந்து ஆட்டோ வாங்குறாங்க. ஒரு 10 ஆடு ஒன்றா வாங்கிட்டு ஒரு ஆட்டோவில் இவ்வளோன்னு ரேட் பேசிவிட்டு அவங்க போயிடுறாங்க. அவங்க ஆட்டோ கொண்டு வந்து வீட்டிலேயே டோர் டெலிவரி பண்ணுற மாதிரிலாம் ஆட்டோ டிரைவர் நிறைய பேர் இருக்காங்க. சந்தையில் பார்த்திங்கன்னா நைட்டு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. குன்னத்தூர் சந்தைக்கு வார வாரம் நாங்கள் போவோம், அங்கே வீடியோ போடுவோம். அங்கேயும் ஓரளவுக்கு நல்ல பிரம்மாண்டமான ஆட்டு சந்தை தான். ஆனால் திருப்பூர் மாவட்டத்தில் வந்து இது ஒரு பெரிய ஆட்டு சந்தை அப்படின்னு சொன்னாங்களே, சரி இதை பற்றி நம்மளும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு போகும்போது தெரிஞ்சதுங்க எக்கச்சக்கமான கிடாய்கள் நல்லா தரமாக கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே வர வியாபாரிகள் முக்கால்வாசி பேர் குன்னத்தூர் சந்தைக்கு திங்கட்கிழமை அதிகாலை வருவோம்னு சொல்லியிருந்தாங்க. நிறையா வியாபாரிகள் கேட்கும்போது இந்த வாரம் விற்பனை பரவாயில்லைங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பொங்கலுக்கு அப்புறம் இந்த வாரம் நல்லா தீவிரமாக சந்தை செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடுகள் அதிகமாக விற்பனைக்கு வந்ததில் செம்மறி ஆடுகளும் அதிகமாக சேல்ஸ் ஆச்சு. செம்மறி ஆடு, கொடியாடு, நாட்டாடு, சேலம் கருப்பு இப்படி என்ன ரகமான ஆடுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. சந்தையில் ஒரு பகுதியில் வந்து இந்த கறிக்கடாய்கள், நாட்டாடு, வளர்ப்பு குட்டிகள் இந்த ஆடெல்லாம் விற்பனை பண்ணுறாங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா பால் குட்டிகள் விற்பனை பண்ணுறாங்க. இந்த கருப்பு கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டியும் 12,000 13,000 இதோட விலையை பொறுத்து தான் தரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விலை அதிகமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ரேட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கறி நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. விலை வந்து ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்ட்டு எடுத்திங்கன்னா நல்லா பல்லு சேர்ந்த ஆடு, 6 பல்லு ஆடெல்லாம் எடுத்தோம்னா அது கறி ரொம்ப முத்தலாக இருக்குங்க. அதனால் இளம்பாடாக தான் கறிக்கடைக்கு போடணும், அப்போ தான் கஸ்டமர் ரெகுலராக தொடர்ந்து நம்மக்கிட்ட வாங்குவாங்க அப்படின்னு நம்ம கூட வந்து நண்பர் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கிடாய் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப கிடாய் விலை பேசுகிறாங்க. ஒரு 500 ரூபா டிஃப்ரெண்ட்டில் தான் நிறையா வியாபாரிகள் எனக்கு தெரிஞ்சு ஆட்டை கொடுக்க மறுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா அவங்க ஆடை விற்றுட்டு அவங்க வேறு ஒரு ஆட்டை வாங்கி மறுபடியும் விற்கிறதுக்கு நின்றுட்டு இருப்பாங்க. சந்தை பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஆனால் நான் கூட சரி விடிஞ்சதுக்கப்புறம் தான் சந்தையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ இரவில் இந்த மாதிரி ஒரு சந்தை நடக்கும் அப்படின்னு எனக்கே பிரமிப்பாக தான் இருந்துச்சு. சந்தைக்கு வந்ததுலேயே அதிக அளவில் வந்து இந்த மதுரை, தேனி இந்த மாவட்டத்துலேருந்து அதிக அளவில் வந்து ஆடுகளை வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த சைடு ஆடு ஆட்டு சந்தையெல்லாம் இருக்கலண்ணா அப்படின்னா அந்த சைடும் இருக்குங்க. இருந்தாலும் இங்கே விலையை ஒப்பிடும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. இங்கே எடுத்துக்கிட்டேன்னா ஒரு கறிக்கடாய் ஒரு 5000 ரூபாலேருந்து ஒரு 12,000 ரூபா வரைக்கும் பிடிச்சாவே நார்மலாக நல்ல குட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இதே அன்றைக்கி தான் மொடச்சூர்லேயும் சந்தை சனிக்கிழமை அதிகாலையில் நிறைய பேர் மொடச்சூருக்கு போகாமல் இங்கே இவ்வளோ பேர் இருக்கீங்களே அப்படின்னு நான் கேட்கும்போது அவர் சொன்னார், மொடச்சூர் சந்தையை விட இங்கே கொஞ்சம் ரேட்டுக்கு பரவாயில்லைங்க, நிறைய விதமான ஆடுகள் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வளர்ப்பாடுகள் விவசாயிகள் நிறைய ஆடை கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே அவங்க வியாபாரிகளுக்கு ஒரு ரேட்டை பேசி விற்றுட்டு போயிடுறாங்க. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க ரொம்ப ஆடை விற்கணும் அப்படின்னு கவலையில் இருக்கும்போது நம்ம போய் அவங்ககிட்ட இந்த ஆட்டோட விலை என்ன, இதோட ரகம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க கொஞ்சம் மூஞ்சில் எரிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. அதனால் வந்து விலை கேட்காம இந்த பதிவு நாங்கிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு இதுதான் ஆட்டு சந்தை, இதோட நிலவரம் இதுதாங்க. கூட்டம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இருப்பாங்க ஒரு மணி நேரத்தில். அவ்வளோ பேர் கூடிட்டாங்க. ஆடுகள் மட்டும் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கில் வியாபாரம் இருக்கும் விடியறக்குள்ளே. அந்த 12 to 4 அந்த டைம்லேயே நான் சொன்ன மாதிரி ஒரு 40% வியாபாரம் முடிஞ்சிருதுங்க. விடிஞ்சதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய ஆடுகள் வந்து வாங்குறவங்க அதுக்கப்புறம் தான் வர்றாங்க. ஆனால் மெயினாக வியாபாரிகள் நைட்டு தான் வர்றாங்க, படை எடுத்து வர்றாங்க. ஆட்டோக்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆட்டோக்கள் உள்ளே வந்துச்சு அந்த ஒரு மணி நேரத்தில். ரொம்பவுமே நெரிசலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஆட்டோக்கள் எல்லாம் வந்து ஆடுகளை மட்டும் அவங்கவுங்க இடத்துல இறக்கிட்டு ஆட்டோ மறுபடியும் வெளியே எடுத்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறையா பேர் வியாபாரிகள் வந்ததில் வந்து நாட்டாடு, அதுவும் கருப்பாடுகள் தான் அதிகமாக விலை போகும். வாரம் வாரம் நம்ம சொல்கிறது தான், எல்லா சந்தையிலையும் பார்த்தா கருப்பாடுகள் தான் விரும்பி வாங்குறாங்க. அது ஏன்னு தெரியல. கோயிலுக்கு வெட்டுறவங்க தான் கருப்பாடுகள் வாங்குவாங்க. இருந்தாலும் இங்கே வந்தவங்கள கருப்பாடுகள் தான் அதிக ரேட்டுக்கு போகுது எப்போவுமே. அது ஏன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே கருப்பாடுகள் தான். மணி நான் இந்த வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக மணி 12:05ங்க. இப்போவே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு.
கறிக்கடையில் ஆடு வெட்டுறவங்க எல்லாருமே 4 நாளைக்கு முன்னாடி ஆட்டை பிடிச்சிட்டு போய் கட்டி வச்சா அது ரொம்ப உடல் இளைப்பு ஏற்படும். அதனால் எங்களுக்கு வாங்கின விலையோட நட்டம் ஏற்படும். அதனால் நாங்கள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு இங்கே வந்து நாங்கள் ஆட்டை பிடிச்சிட்டு போனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்கள் காலையில் அதை அறுத்து காசாக்கிடுவோம். அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த இழப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த சந்தைக்கு வந்தோம்னா சினையாடுகள், நல்ல கறிக்கிடாய்கள், வளர்ப்பு குட்டிகள் வாங்கிக்கலாங்க. அதிக அளவில் வந்து கறிக்கடாய்கள் தான் இங்கே விற்பனை ஆகிட்டு இருக்குது. இந்த வாரம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபா 7000 ரூபா ரேட் நீங்கள் போட்டிங்கன்னாவே கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோ ஆடு பிடிக்கலாம். அந்த அளவுக்கு தான் வியாபாரம் போயிட்டு இருந்துச்சு. ஆடுகள் வந்து 3 குட்டி போட்டிருக்கு, அது விற்பனைக்கு இருக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கோங்க கம்மி ரேட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது சில பேர் வந்து ஆடுகள் வளர்த்தணும் அப்படின்னு விவரம் தெரியாமல் வர்றவங்க வந்து ஏமாற்றப்படுறாங்க. அந்த 3 குட்டியும் அதோட குட்டி தான் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போனதுக்கப்புறம் வீட்டில் போய் பால் கொடுத்தா அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஆடு பால் கொடுக்காது. அதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சி வாங்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அந்த ஆடை வந்து ஒவ்வொரு குட்டியாக எடுத்து ஆடுகிட்ட பால் ஊட்டணுங்க. அந்த ஆடு வந்து அதோட குட்டியாக இருந்தால் மட்டும்தான் பால் கொடுக்கும். மற்ற குட்டியாக இருந்தால் அந்த ஆடு வந்து அதை வெட்டி விட்டுரும். அதனால் வந்து அப்படி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது போல் சின்ன சின்ன நுணுக்கங்கள் நிறையா இருக்குங்க. ஆடு வளர்ப்பு வந்து ஒரு நல்ல வருமானம் தரதுனால ஆடு பிடிக்கும் போது நீங்கள் ரொம்ப கவனமாக பிடிக்கணும். நல்ல ஆடாக பார்த்து பிடிச்சிங்கன்னா தான் நீங்கள் அதில் ஒரு நல்ல வருமானம் ஈட்ட முடியும். வளர்ப்பு குட்டிகள் பார்த்திங்கன்னா பால் குட்டியை ஒரு 2000 3000 போட்டு வாங்கும்போது இந்த மாதிரி குட்டிகள் ஒரு 5000 ரூபா கொடுத்து வாங்கினோம்னா அது சில வட்டங்களே காசு ஆக்கிடலாம். சினையாடை வாங்கிக்கிங்க, இல்லைன்னா குட்டி இருக்கிற ஆடை வாங்கிக்கிங்க அப்படின்னு நிறைய பேர் வியாபாரம் பண்ணுவாங்க. இது பூரா பால் குட்டிகள் பிறந்த 2 நாள் தான் இருக்கும். இந்த குட்டியோட விலை வந்து ஒவ்வொரு குட்டியும் 1000 ரூபா அதுக்குள்ளே தான் வந்துச்சு. வார வாரம் வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு 12 மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை 9 மணி வரைக்கும் இந்த சந்தை செயல்படுது. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் பேரூராட்சியில் வந்து இந்த சந்தை செயல்படுதுங்க. நைட்டு இப்போ 2:30 மணி. இப்போ பாருங்கள், சந்தைக்குள்ளே மட்டும்தான் கூட்டம் இருக்குது. சில மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இங்கே ஆட்டோ கிலோமீட்டர் கணக்கில் நின்று டிராஃபிக்காக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஆடு வாங்கிட்டு எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க. இந்த நிலையில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம். ஆடு வளர்த்துறவங்கள சில பேர் ஏளனம் பேசுகிறாங்க. ஆனால் இந்த சந்தைக்கு ஒரு தடவை வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா ஆடு வளர்ப்பில் மிகப்பெரிய லாபம் இருக்குங்க. சில மணி நேரத்தில் பல லட்சக்கணக்கான வியாபாரம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் கண்கூடாக பார்த்தேங்க. இந்த சந்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2:30 மணி ஆச்சு. அப்போ பார்த்தோம்னா எல்லா வியாபாரிகளும் சந்தைக்குள்ளே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் டிராஃபிக் ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. பாருங்க, நிறைய பேர் ஆடு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி.